கனடாவில் வேலை வாங்கி தருவதாக கூறி நாற்பத்தி ஓரு லட்சம் மோசடி செய்த பெண் மீது சென்னை டிஜிபி அலுவலகத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. அளித்துள்ள புகார் மனுவில் மலேசியாவில் ஹோட்டல் நடத்தி வரும் யாஸ்மின் என்பவர் கனடாவில் வேலை வாங்கி தருவதாக கூறி தன்னிடம் ஒரு லட்சம் ரூபாய் பணம் பெற்றதாக கூறியுள்ளார். மேலும் தனக்கு தெரிந்த நபர்களையும் அவருக்கு அறிமுகம் செய்து வைத்ததன் மூலம் சுமார் ஐம்பதற்கும் மேற்பட்டோரிடம் பணம் பெற்றுள்ளார். உறுதியளித்தபடி கனடாவில் வேலை வாங்கி தராமல் பணத்தையும் திருப்பி தராமல் மோசடியில் ஈடுபட்ட யாஸ்மின் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் மனுவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அவர் இவர் விட்டுறக்கூடாது, இவங்க எல்லாருமே அவர் அமுச்சு விட்டாங்க.
சங்கம் அறக்கட்டளையுடைய நிறுவனர், நம்ம தமிழ்நாட்டில் குறிப்பாக திருவண்ணாமலையை சேர்ந்த சகோதரர்கள், அது மட்டும் இல்லாம உளுந்தூர்பேட்டை, மயிலாடுதுறை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுக்கோட்டை, ஆம்பூர் இது போன்ற பல்வேறு மாவட்டத்தை சேர்ந்த நம்ம தமிழர்கள் வந்து அதாவது இஸ்மாயில், உளுந்தூர்பேட்டையை சேர்ந்த இஸ்மாயில் என்பவர் மூலமாகவும், மயிலாடுதுறையை சேர்ந்த ஆரோக்கியராஜ் என்பவர் மூலமாகவும், முகமது அலி, திருவண்ணாமலையை சேர்ந்த முகமது அலி மூலமாக சுமார் நாற்பத்தி மூணு பேரை கனடாவுக்கு உணவக வேலைக்காக செல்வதாக பல லட்சம் ரூபாய் வாங்கி வேலையும் கொடுக்காமல் பணத்தையும் திருப்பி கொடுக்காமல் காலதாமதப்படுத்தி வருகிறார்கள். பல முக்கிய பிரமுகர்களை வைத்து பேசியும் எந்த பலனும் இல்லை. பணம் பெற்றுக்கொண்ட யாஸ்மின் என்ற அந்த பெண்மணி மயிலாடுதுறை ராமநாதபுரத்தை சேர்ந்தவர் இருந்தாலும் மலேசியாவை சேர்ந்த சிட்டிசன் என்பதால் அவர் மலேசியாவிலே இருந்து கொண்டு அந்த பணத்தை தராமல் ஏமாற்றி வருகிறார். இது வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனை என்பதால் காவல்துறை இயக்குனர் அவர்களை சந்தித்து இதுக்கு தீவிர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அந்த பாதிக்கப்பட்ட நபர்களை அழைத்து வந்து மனு கொடுத்தோம். அவர்கள் நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கப்படும். இது பெரும்பான்மையாக பாதிக்கப்பட்டது திருவண்ணாமலையை சேர்ந்த பகுதியாக இருப்பதால் திருவண்ணாமலையுடைய எஸ்பி அலுவலகத்திற்கு இதை நாங்கள் ஃபார்வர்டு செய்திருக்கிறோம். அங்கே நிச்சயமாக உங்களுக்கு நீதி வழங்கப்படும் என்று சொல்லியிருக்கிறாங்க. பாதிக்கப்பட்ட உறவுகள் அதை குறித்து சொல்லுவாங்க.
உறவு வாங்க, உறவு வாங்க.
பணம் வந்து பேங்க்ல தான் போட்டோம். பணம் வந்து பேங்க்ல தான் மூணு பேங்க்ல தான் போட்டோம்.
ஐயோ, என்ன ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிச்சிட்டாங்க.
ஹோட்டலுக்காரர் கனடாவில் இருக்கிறேன், ஒரு லட்ச ரூபாய் ஆசை சரின்ட்டு அதை பற்றி ஏமாற்றோம். அவர் வட்டி கொடுக்குறாரு. அவர் நான் மூணு இட்டுன்னு போய் பேங்க்ல போட்டோம்.
இட்டு போய் இவரை இட்டுன்னு போய் ஆ
யார் அக்கௌண்ட்ல போட்டோம்? முகமது ஹாரிஸ் அக்கௌண்ட்ல போட்டோம்.
வேற அக்கௌண்ட்ல தான் போட்டோம். அவர் இட்டுன்னு போய் தான் போட்டோம்.
இல்ல, உங்களை வந்து மனசு மாத்துனதெல்லாம் யாரு? முகமது அலியா இல்ல அங்க இருக்கிறவரா?
மனசெல்லாம் மாத்தல. அந்த கன்னட பொம்பளை வந்து வேலை வாங்கி தரேன், ஒரு லட்ச ரூபாய் தரேன் மாசம் சம்பளம் நான் சொன்னது அந்த பொம்பளை சொன்னாங்க. யார்? ஆனா வீடியோ வீடியோ இது போன்ல பேசுனாங்க குரூப்ல.
சார், நான் புதுக்கோட்டை சேர்ந்தேன் சார். புதுக்கோட்டை மாவட்டம் அன்னவாசல் ஊரை சேர்ந்தேன் சார்.
என்ன வாசலா?
வெளிநாட்டில் வந்து வெளிநாட்டில் வந்து அப்துல் அதாவது முகமது அலி மாமா என்னோட வேலை செஞ்சார்.
எல்லாம் ஊருக்காரங்க தான் இருக்காங்க.
அவர் மூலியமாக நான் பழக்கப்பட்டேன்.
எல்லாம் காரைக்குடி தேவைப்பட்ட புதுக்கோட்டைக்காரன் தான் ஏமாந்து வரீங்க எல்லாம்.
பழக்கப்பட்டதுனால அக்கா பையன் வந்து ஏற்பாடு பண்ணுறான், கனடா நாட்டுக்கு வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு வர்றீங்களான்னு கேட்டார்.
வெளிநாடு போய் சம்பாதிக்கலாம், போய் சம்பாதிக்க. ஏன் ஆ
நானும் வர்றேன்னு சொன்னேன். ரெண்டு லட்ச ரூபா பணம் கட்ட சொன்னாங்க.
அதில் உஷாரு நீ இதில் மிஸ் ஆயிடுச்சு.
ரெண்டு லட்ச ரூபா பணம் வந்து முகமது அலி அக்கௌண்ட்டில் போட்டிருக்கேன்.
எனக்கெல்லாம் என்னை கூப்பிட்டாங்க. எங்கள் அப்பா எங்கள் அண்ணா கூப்பிடு, எங்கள் அப்பா வீடு தான், எங்கள் அப்பா இருந்த வீடு கூப்பிட்டாரு.
அதை வந்து இவ்வளோ நாளாக நாலு மூணு வருஷம் காலமாக காலதாமதமாக நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன், தர மாட்டேன்றாங்க.
ஆனால் வெளிநாட்டுக்கே வர மாட்டதில்லை.
அதனால நேரடியாக டிஜிபி ஆஃபீஸ் வந்து காவல்துறை ஐயா கிட்ட மனு கொடுத்தோம்.
அது உருவாக்கில் போயிட்டுக்கிறேன்.
வெளிநாடு போய் என்ன ஏதாவது ஒரு வாழ்க்கையா சார்?
உரிய நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. திருவண்ணாமலை எஸ்பிக்கு ஃபார்வர்ட் பண்ணுறோம்னு சொல்லியிருக்காங்க.
என்ன பண்ணுறது? அங்கே தான் கொண்டு வர மாட்டாங்க.
இல்லை, அதெல்லாம் எந்த பொறுப்பும் இல்லை.
எந்த பிஸ்னஸும் கொண்டு வர மாட்டாங்க, ஒரு கம்பெனி கொண்டு வர மாட்டாங்க, எதையும் கொண்டு வர மாட்டாங்க.
நான் பழக்க வழக்கத்தினால தான், வெளிநாட்டில் உள்ள பழக்க வழக்கத்தினால தான் கொடுத்தேன். பணம் முகமது அலி அக்கௌண்ட்டில் தான் நான் போட்டிருக்கேன். முகமது அலியை தான் நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். எனக்கு பணம் கொடுக்க வேண்டியவரும் முக முகமது அலி தான் எனக்கு தரணும். அதன் அதன் உண்டான எல்லா எவிடன்ஸையும் காவல்துறை ஐயா அவர்கிட்ட கொடுத்துருக்கேன். எல்லாமே அவர் மேலே தான் நான் கொடுத்துருக்கேன். அவருக்கு முன்னாடி அவர் மேலேயே கொடுத்துருக்கேன் கம்ப்ளைண்ட். ஆ கொடுத்துரு எஸ்பி மேடத்திட்ட அவங்க மேடத்துக்கிட்ட அவங்களும் இருந்தாங்க கம்ப்ளைண்ட். பணத்தை மீட்டு தர்றோம்னு சொல்லியிருக்காங்க எல்லாருமே. தமிழ்நாடு அரசு மூலியமா காவல்துறை ஐயா அவர்களும். ஆமாம், இல்லைங்க, அதை பற்றி எனக்கு எப்படி தெரியும்? நான் நான் தனியாக போயிட்டு நான் தனியாக கம்ப்ளைண்ட் கொடுத்தேன் அவர் மேலே. எனக்கு பணத்தை மீட்டு தரணும்னு சொல்லி நான் தனியாக கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். எனக்கு பணம் தர வேண்டியவர் முகமது அலி, என்னை ஏமாத்தினவர் முகமது அலி. அதனால நான் அவர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். தமிழ்நாடு அரசும் காவல்துறை அதிகாரி அவர்களும் எனக்கு இழந்த பணத்தை வந்து மீட்டு தர வேண்டும் என்று நான் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இப்படியெல்லாம் ஏமாறல. நான் வந்து ஒரு ரெண்டு டைம் தான் போயிருக்கேன்.
நியூஸ் தமிழ் இருந்தா நியூஸ் தமிழ்
ஏதோ நம்பிக்கைப்பட்டு தான் கொடுத்தேன். பழக்க வழக்கம். ஃபஸ்ட்டு சவுதியில் இருந்தாங்க.
நியூஸ் தமிழ் சொல்ல அவன் வாங்க
இப்போ அடுத்தது கனடாவுக்கு போகலாம்ட்டு ஏற்பாடு பண்ணேன். அதான், வேற ஒன்றும் இல்லைங்க சார். ஒளிவு மறைவெல்லாம் எதுவும் இல்லை. இதுதான். என் பேர் முருகேசன், புதுக்கோட்டை அன்னவாசல். சார் சார் நான் டென்த்து படிச்சிருக்கேன்.
ஹலோ, யார் அவரு? அவர் யார் அவரு? ஏங்க அதெல்லாம் நீங்க ஏன் கேக்குறீங்க?
டென்த்து படிச்சுட்டு என்ன கேட்குறது?
என்னுடைய பேர் முகமது அலி. நான் திருவண்ணாமலை திருவண்ணாமலை மாவட்டத்தை சேர்ந்தவன். என் மூலியமாக என் மூலியமாக இருபத்தி ஒன்பது பேர் பணம் கட்டியுள்ளார்கள். கட்டியுள்ளவர்கள் அவர்கள் எனக்கு பணம் கேட்டு தொந்தரவு செய்கிறார்கள். அந்த அடிப்படையில் நான் சென்னை டிஐஜி ஆபீஸுக்கு வந்து புகார் அளித்துள்ளேன். மேடம் அவர்கள் என்னுடைய அவர்களுடைய திருவண்ணாமலை எஸ்பி அலுவலகத்திற்கு விசாரிப்பார்கள். நீங்கள் ஒத்துழைத்து அவங்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்யுமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். தமிழ்நாடு அரசு எங்களுக்கு நல்ல முறையில எங்களுடைய பணத்தை மீட்டு தந்து எங்கள் பிரச்சனைகளை போக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
என்ன திடீர்னு நீ வந்துட்டான் வந்தான் அவன் திடீர்னு நீ வந்துட்டான். அவன் தெரியல, போயிட்டான், ஊருக்கு போறாங்க. சரியா?
டோட்டல் வந்துட்டு நாற்பத்தி மூணு பேர் வந்துட்டு இதில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. டோட்டல் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரத்தி ஐநூறுரூவா அவங்க அக்கௌண்ட்ல சென்ட் பண்ணியிருக்காங்க. அதில் முக்கியமாக காரணம் யார் அக்கௌண்ட் பார்த்தீங்கன்னாக்கா முகமது ஆரிஃப் அவங்க வந்து ம- மயிலாடுதுறை மாவட்டம் நீடூர்ல இருக்கிறாங்க. அவங்க அவங்க வீட்டில் நம்ம சென்று விசாரிக்கும் போது அவங்க ஊர்ல இல்லை, அவங்க வந்து லண்டன் போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்ன அடிப்படையில் அதுக்கப்புறம் நாங்கள் வந்துட்டு சரி அங்கே போனால் ஒன்றும் வேலைக்கு ஆகாது, நம்ம வந்துட்டு டிஎஸ்பி ஆஃபீஸில் நம்ம சென்னை கமிஷனர் ஆஃபீஸில் கொடுத்தா தான் இதோட தீர்வு கிடைக்கும்.
என்னடா? ஆமாடா.
அந்த அடிப்படையில் நாங்கள் வந்துட்டு கொடுத்துருக்கோம் மனுவை. கண்டிப்பாக இதுக்கு நல்ல ஒரு வழி பிறக்கும் இன்ஷா அல்லாஹ். தமிழ்நாடு அரசு எங்களுக்கு உதவி செஞ்சு எங்களுக்கு பணத்தை மீட்டு தந்து எங்களுடைய அனைத்து கோரிக்கையை நிறைவேற்றுவோம். நான் உங்களுக்கு தாழ்மையை கேட்டுக்கொள்கிறேன்.
எவ்வளவு கேட்டாங்க, எவ்வளவு சார் கொடுத்தாங்க? சார் எவ்வளவு கேட்டாங்க, எவ்வளவு?
இப்போ வந்துட்டு ஒவ்வொரு ஆளுக்கு வந்துட்டு ரெண்டு லட்ச ரூபா சொல்லியிருந்தாங்க. ஓ விசாக்கு வந்துட்டு ஒரு ல- ஒரு ஒரு நபருக்கு வந்து ரெண்டு லட்ச ரூபா சொல்லியிருந்தாங்க. அதுல வந்துட்டு பணம் ஒரு லட்ச ரூபா, ஆஹ் ஒரு ரெண்டு லட்ச ரூபா அது போல வந்துட்டு ஆஹ் கட்டி கட்டியிருக்காங்க. அவங்க வந்துட்டு கனடாவில் கண்டிப்பா வேலை தருவோம், அதுக்கு உண்டான எல்லா ப்ரூஃபும் அவங்க எனக்கு காமிச்சாங்க. இவங்க தான் அந்த யாஸ்மின். அவங்க வந்து மலேசியால மலேசியாவில் இருக்கிறாங்க.
அண்ணா
அவங்க மலேசியாவில் ரெஸ்டாரண்ட் நடத்திட்டு இருக்காங்க. ஆஹ் ஜாஃபர் அலி என்பவர் என்னுடைய சகோதரர். அவர் மூலியமாக இந்த விஷயம் எனக்கு தென்பட்டது. நான் அவங்க கிட்ட விசாரிக்கும் போது நான் தான் கனடாவில் ஓப்பன் பண்ண போறேன், நான் தான் வந்துட்டு
ஆமா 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 ஆமா.
சார் நான் யாருக்கு நான் கொடுத்தவங்க நான் இப்ப என் என் மேல புகார் கொடுத்துருக்காங்க. நான் வந்து யார் மேல கொடுத்துருக்கேன்? நான் வந்து முகமது ஆரிஸ் ஆரோக்கியராஜ் ஒரு ஒன்பது பேர்ல வந்து நான் பணம் போட்டிருக்கோம். யாஸ்மின் இப்ப வந்துட்டு யாஸ்மின் யாருன்னு பாத்தீங்கன்னாக்கா ஜாஃபர் அலி என்னுடைய சகோதரர் மலேசியால வேலை செஞ்சுட்டு இருக்காரு. அவர் வந்துட்டு அங்க வேலை செய்யும் போது அந்த யாஸ்மின் பிஞ்சு அவங்க சந்திக்கும் போது இது மாதிரி நான் கனடாவில் வேலை அஹ், தொடங்க இருக்கிறேன், எனக்கு நம்பிக்கையான ஆள் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தம்பி என்ன பண்ணியிருந்தாரு, எங்க அண்ணன் ஊர்ல இருக்காங்க, ஏன் எங்க அண்ணன் ஊர்ல இருக்காங்க, கொஞ்சம் அவங்களுக்கு வேலை தேடிட்டு இருக்காங்க, கொஞ்சம் ரெக்கமெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க வந்துட்டு என்கிட்ட வந்துட்டு கேட்டாங்க, ஆஹ் இது மாதிரி வேலை இருக்கணும் அப்படின்னு கேட்டவங்க நான் எப்படி நம்புறது, என்னால நம்ப முடியாது இல்லையா, அவங்க கான்டாக்ட் நம்பர் கொடுங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்கும்போது அந்த யாஸ்மின் பிஞ்சு அப்படின்றவங்க எனக்கு தொடர்பு கொண்டு அவங்க வந்துட்டு என்கிட்ட ஆஹ் நான் தான் ஓனரு, நான் தான் முழு பொறுப்பு என்னுடைய இது, ஏஜென்ட் வந்துட்டு ஆஹ் ரெண்டு பேர் இருக்காங்க, ஆரோக்கியராஜ், முகமது ஆரிஸ், அவங்க மூலியமா இந்த பணத்தை வந்து சென்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேல சென்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அடிப்படையில
ஐயா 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 ஒரு நிமிஷம். அதாவது நாங்க எப்படி தெரியுமா இங்க கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கிறோம்? அதாவது பணம் பணம் இழந்து பணம் இழந்து கிட்டத்தட்ட நாற்பது லட்சம்
நாங்கள் ரெண்டு பேர். நாங்கள் ரெண்டு பேர்.
முருகேசன், அழகலான், இந்த மாதிரி கிட்டத்தட்ட நிறைய சகோதரர்கள் இழந்திருக்கிறாங்க.
ஆ, ஒன்று
இதுக்கு மெயினா வந்து முகமது அலிகிட்ட தான் எல்லாருமே அந்த சப் ஏஜென்ட்டுக்கெல்லாம் கொடுத்துருக்குறாங்க.
ஒன்று தான், ஒன்று தான்.
நம்ம கம்ப்ளைண்ட்டே என்ன கொடுத்துருக்குறோம்னா, முகமது அலி தான் அதுக்கு வந்து முக்கியமான பொறுப்பு. இவர் மூலமாக யாரெல்லாம் பின்னணியில இருக்கிறாங்களோ அவங்கெல்லாம் வந்து விசாரணை செய்து அந்த இழந்த தொகையை அனைத்து மக்கள்கிட்ட கொடுக்கணும்னு சொல்லி நம்ம மனு கொடுத்துருக்கோம்.
ஓகே
என் பேர் நெல்லை, அதாவது நெல்லை மரைக்காயர், வெளிநாடு வாழ் தமிழர் சங்கம் அறக்கட்டளை.
ஓகே சார்,
கூடுதலாக ஜனவரி மூணாம் தேதி திருவண்ணாமலையில போலி ஏஜென்ட்டுகளால் ஏமாற்றப்படக்கூடிய தமிழர்கள்னு சொல்லி நாங்கள் ஒரு போராட்டம் கூட பண்ணோம். அதுக்கு சி என் அண்ணாதுரை வந்து அந்த நிகழ்ச்சி தொடங்கி வச்சாங்க.
அது போட்டு போட்டாங்க.
நான் உங்களுக்கு அப்புறமா வீடியோ அனுப்பிடுறேன், கொஞ்சம் பிஸியா இருக்கிறேன்.
அவர் மேலதான்.
பாதிக்கப்பட்ட பர்சன்ஸ் முன்னாடி வர சொல்லுங்க சார் முதல்ல.
இருங்க, வரேன், இருங்க, வரேன் வரேன்.